ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருச்சானூரிலிருந்து ஸ்ரீவத்சன் நித்யஸ்ரீ. இந்த வருஷத்து எங்காத்து கொலுவை சேவிக்கலாம், எல்லாரும் வாங்கோ. இந்த தடவை எல்லா திவ்யதேச எம்பெருமானையும் ஏழை பண்ணிருக்கோம். எல்லாரும் சேவிச்சு எங்களையும் ஆசீர்வாதம் பண்ணணுமா வேண்டிக்கிறோம். ஒன்பது படிக்கட்டு கொலு வச்சிருக்கோம். மேல் படிக்கட்டுல ரங்கநாதர், கிருஷ்ணர், தசாவதாரம், நடுவுல கலசம், கல்கருடன், ஹனுமார், சரஸ்வதி, பார்வதி, லக்ஷ்மி, கீழே பூரி ஜெகநாதர், இந்த பக்கம் பாண்டு பாண்டுரங்கன், கிருஷ்ணர், சுப்பிரபாதம் ஸ்ரீனிவாசர், அது கீழே தீபலட்சுமி, அது கீழே செட்டிமா கடை. ஸ்ரீரங்கத்து திவ்யதேசத்து ஆழ்வார் எம்பெருமானார்லாம் வச்சிருக்கோம். ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், ரங்கநாயகி தாயார், எம்பெருமானார், வேடுபுரி கலியன், ஆழ்வார் திருநீ நம்மாழ்வார், ஸ்ரீரங்கம் சக்கரத்தாழ்வார், பன்னெண்டு ஆழ்வார் அவாவா ஸ்வரூபத்திலேருந்து இருக்கா. எந்த ஆழ்வார் எந்த ஸ்வரூபத்தில் அவதாரம் பண்ணாரோ அதும்படி பன்னெண்டு ஆழ்வாரை வச்சிருக்கோம். மேல்கோட்டை வைரமுடி, மேல்கோட்டை ராமானுஜர், ஸ்ரீரங்கம் மணவாள மாமுனிகள் அஷ்டதிகஜத்தோடு இருக்கார். இந்த தடவை விசேஷமா அயோத்தியா பாலராமர், பாலராமர் பிரதிஷ்டை, அந்த ராமரை ஏழை பண்ணிருக்கோம். அவரோட அழக சேவிங்கோ. ராமகானம் வீணவாசிண்டே ஹனுமார். ஸ்ரீரங்க விமானம் ரங்கநாதர் திருவாராதனம் பண்றார். இக்ஷ்வாகு வம்சத்து குலதெய்வமான ரங்கநாதருக்கு ராமபிரான் திருவாராதனம் பண்ணிட்டு இருக்கார். அதும்படியே ராமாயண சன்னிவேசமான சஞ்சீவி பர்வதம், குஹன் ஆலிங்கனம், ஹனுமார் ராமர் லக்ஷ்மணர் ஏழை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கார். கும்பகர்ண நித்ராபங்கம், கடைசியா பட்டாபிராமர் பட்டாபிஷேகம், அயோத்தியாவுக்கு திரும்புறா காட்சி. அதே பிரகாரமா நூத்தி எட்டு திவ்யதேசத்துல நவசயனத்துல எழுந்திருக்கிற திவ்யதேசத்து பெருமாள் நவசயன பெருமாள், போகசயனம், அனந்த சயனம், மாணிக்க சயனம், புஜங்க சயனம், வடபத்திர சயனம், இங்க வீரசயனம், தர்பசயனம் ராமர், உத்தான சயனம், மேல மன்னார்குடி ராஜகோபாலன் தாயார், ஆண்டாள் கிருஷ்ணர், சத்யநாராயணன் லட்சுமி சமேதமா இருக்கார். எல்லா திவ்யதேச தெம்பெருமான் மோகினி திருக்கோலங்கள். ஸ்ரீரங்கம், ராஜமன்னார்குடி, திருநெல்வேலி, திருவல்லிக்கேணி, திருக்குடந்தை, வானமாமலை, நாகப்பட்டினம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், திருவஹீந்திரபுரம், காஞ்சிபுரம். இந்த இடத்துல மைசூர் ராஜா அம்பாரி, மைசூர் தசரா ப்ரொசஷன் சொல்லுவா, அந்த சன்னிவேசத்தை வச்சிருக்கோம் மைசூர் பேலஸோட. நாமக்கல் நரசிம்மர், நாமகிரி தாயார், பத்ராச்சலம் ராமர், லக்ஷ்மணர், ஸ்ரீகிருஷ்ணர், ஸ்ரீகிருஷ்ணரின் லீலைகள், ஸ்ரீகிருஷ்ணரின் விளையாட்டு, கிருஷ்ணர் குழந்தையா குழந்தையா இருக்கும்போது எந்தெந்த விளையாட்டு விளையாடினாரோ அந்த சன்னிவேசங்கள். இந்த இடத்துல சசிரேகா பரிணயம், மாயா பஜார் கடோத்கஜன் கட்டம். கடோத்கஜன் மாயா பஜார்ல எல்லா சாப்பாடையும் சாப்பிடுற மாதிரி சன்னிவேசம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். நமஸ்காரம்.